இறை வார்த்தை எபிரேயருக்கு எழுதிய திருமுகம் பிரிவு ஐந்து இறைவசனங்கள் ஒன்று தொடக்கம் பத்து வரை தலைமை குறு ஒவ்வொருவரும் மனிதரிடமிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டு பாவங்களுக்கு கழுவாயாக காணிக்கைகளையும் பலிகளையும் செலுத்துவதற்காக மக்கள் சார்பாக கடவுள் முன் பணிபுரிய ஏற்படுத்தப்படுகிறார் அவர்தாமே வலுவின்மைக்கு ஆளாகி இருப்பதால் அறியாமையில் இருப்போருக்கும் நடப்போருக்கும் பரிவு இருக்கிறார் அவர் மக்களுடைய பாவத்திற்கு கழுவாயாக வலி செலுத்துவது போல தம் வலுவின்மையின் பொருட்டு தமக்காகவும் பலி செலுத்த கடமைப்பட்டிருக்கிறார் மேலும் யாரும் இம்மதிப்புக்குரிய பணியை தாமே தேர்ந்து கொள்வதில்லை ஆரோனுக்கு வந்தது போன்று கடவுளிடமிருந்தே அழைப்பு வர வேண்டும் அவ்வாறே கிறிஸ்துவும் தலைமை குருவாக தம்மிடையே உயர்த்தி கொள்ளவில்லை நீர் என் மைந்தர் இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன் என்று அவரிடம் கூறியவாறே அந்த மேன்மையை அவருக்கு அளித்தார் இவ்வாறே மற்றோரிடத்தில் மேல்கிசத்தேக்கின் முறைப்படி நீர் என்றென்றும் குருவே என்றும் கூறப்பட்டுள்ளது அவர் இவ்வுலகில் வாழ்ந்த காலத்தில் தம்மை சாவிலிருந்து காப்பாற்ற வல்லவரை நோக்கி உரத்த குரல் எழுப்பி கண்ணீர் சிந்தி மன்றாடி வேண்டினார் அவர் கொண்டிருந்த இறை பற்று கலந்த அச்சத்தை முன்னிட்டு கடவுள் அவருக்கு செவி சாய்த்தார் அவர் இறை மகனாயிருந்தும் துன்பங்கள் வழியே கீழ்படிதலை கற்றுக்கொண்டார் அவர் நிறைவுள்ளவராகி தமக்கு கீழ்படிவோர் அனைவரும் என்றென்றும் மீட்படைய காரணமானார் மேல்கிசதேக்கின் முறைப்படி வந்த தலைமை குரு என்று கடவுள் அவருக்கு பெயர் மார்க் செய்தி அதிகாரம் இரண்டு திருவசனங்கள் தொடக்கம் வரை யோவானுடைய சீடரும் பரிசெயரும் நோன்பு இருந்து வந்தனர் சிலர் இயேசுவிடம் யோவானுடைய சீடர்களும் பரிசெயருடைய சீடர்களும் நோன்பிருக்க உம்முடைய சீடர்கள் ஏன் நோன்பிருப்பதில்லை என்று கேட்டனர் அதற்கு இயேசு அவர்களை நோக்கி மணமகன் தங்களோடு இருக்கும் வரை மனவிருந்தினர்கள் நோன்பிருக்க முடியுமா மணமகன் அவர்களோடு இருக்கும் காலமெல்லாம் அவர்கள் நோன்பிருக்க முடியாது ஆனால் மணமகன் அவர்களை விட்டு பிரிய வேண்டிய காலம் வரும் அப்போது அவர்களும் நோன்பு இருப்பார்கள் எவரும் பழைய ஆடையில் புதிய துணியை ஒட்டு போடுவதில்லை அவ்வாறு ஒட்டு போட்டால் அந்த புதிய துணி பழையதிலிருந்து கிழியும் கிழிசலும் பெரிதாகும் அதுபோல பழைய தோற்பைகளில் எவரும் புதிய திராட்சை மதுவை ஊற்றி வைப்பதில்லை ஊற்றி வைத்தால் மது தோற்பைகளை வெடிக்கச் செய்யும் மதுவும் தோற்பைகளும் பாலாகும் புதிய மது புது தோற்பைகளுக்கு ஏற்றது என்றார்